அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய இரண்டாவது செய்யுள், அதான் இரண்டாவது செய்யுள் பகுதியை இந்த இந்த காணொளியில் நம்ம பார்க்கலாம். இரண்டாவது கவிதை, அதாவது முதல் கவிதை பார்த்துட்டோம். இரண்டாவது கவிதையோட தலைப்பு என்ன அப்படின்னா இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதல் இந்த இந்த செய்யுளோட இந்த செய்யுளை இயற்றிய ஆசிரியர் யாருன்னா சந்த கவிமணி தமிழழகனார். சந்த கவிமணி தமிழழகனார் வந்துட்டு tnpsc சிலபஸில் நமக்கு வந்துட்டு கிடையாது. ஆனாலும் பொதுவாக நம்ம நமக்கு சிலபஸில் இருக்காங்கன்றப்ப நம்ம ரொம்ப டெப்த்தாக பார்ப்போம். சிலபஸில் இல்லை அப்படின்றனால அதை ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் ஸ்கிப் பண்ணாமல் சும்மா பேசிக்காக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு, இரட்டுற மொழிதல் வந்துட்டு நமக்கு சிலபஸில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, அது என்ன, இரட்டுற மொழிதல்னா என்ன, இந்த பாடலில் அது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நூல்வெளி பார்த்துடலாம். நூல்வெளி புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பான தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து இந்த பாடல் எழு எடுத்தாளப்பட்டுள்ளது. அதாவது இந்த கொடுத்துருக்காங்க இல்லையா பாட்டு, இந்த பாட்டு வந்துட்டு தனிப்பாடல் திரட்டுலேருந்து தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தனிப்பாடல் திரட்டும் நமக்கு சிலபஸில் இல்லை அப்படின்றனால ரொம்ப டெப்த்தாலாம் நம்ம அதை எடுத்துக்க வேணாம். சும்மா பேசிக்காக என்ன அப்படின்றது மட்டும் பார்த்துக்கலாம். இப்பாடலை படைத்தவர் தமிழழகனார். சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்ற இவர் பன்னிரண்டு சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். அதாவது இந்த சந்த கவிமணி அப்படின்னு குறிப்பிடப்படக்கூடிய தமிழ தமிழ் அழகனார் அவங்களுடைய இயற்பெயர் என்னன்னா சண்முக சுந்தரம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் வந்துட்டு தன்னோட இளம் வயதிலேயே இலக்கண புலமையும் செய்யுள் இயற்றக்கூடிய ஆற்றலும் பெற்றிருக்கிறாரு. இவர் வந்துட்டு பன்னிரண்டு சிற்றிலக்கிய நூல்களையும் படைத்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் போதும் இந்த நூல்வெளி, நம்ம அதை வந்துட்டு டெப்த்தாக பார்க்க வேணாம். அடுத்து இரட்டுற மொழிதல், இது நமக்கு சிலபஸில் இருக்கு இல்லையா. இரட்டுற மொழிதல் அப்படின்னா அணி. இரட்டுற மொழிதல் அணி நம்ம படிச்சிருப்போம். இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். அதாவது ஒரு சொல், அதாவது ஒரு சொல் அப்படின்னா ஒரு வார்த்தையை எடுத்துப்போமே, ஒரு வார்த்தையோ ஒரு தொடரோ, அந்த தொடரோ ரெண் அது ரெண்டில் ஏதோ ஒன்று, சாரி ரெண்டுமே கூட வச்சுக்கலாம். சொல்லோ தொடரோ வந்துட்டு இர ரெண்டு பொருள்பட, ரெண்டு மீனிங்கில் புரியிற மாதிரி சொன்னோம்னா டபுள் மீனிங் அப்படின்னு வச்சுக்கலாமா.
இல்லைன்னா நம்ம சொல்லுவோம்ல உள்குத்து வச்சு பேசுகிற அணி அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரெண்டு பொருள்பட வர்றது தான் இரட்டுற மொழிதல் அணி எனப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இரட்டுற மொழிதல் அணி இருக்கு இல்லையா, இதுக்கு இதோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா சிலேடை அணி அப்படின்னு சொல்லியும் இதை அழைப்பாங்க. செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. பொதுவாகவே நமக்கு டக்குன்னு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா மேடை பேச்சில் வந்துட்டு இந்த டபுள் மீனிங், அதாவது ஒருத்தவங்கள டேரெக்டாக ஏதாவது சொல்ல முடியல அப்படின்னா இன்டெரக்டாக சொல்லணும் அப்படின்றப்ப இந்த மேடை நாகரிகம் கருதி வந்துட்டு அதிகமாக வந்துட்டு இந்த இரட்டுற மொழிதல் அணி, அதாவது சிலேடை அணியை வந்துட்டு பயன்படுத்துவாங்க. அதிகமாக வந்துட்டு இந்த செய்யுள்லையும் உரைநடையிலையும் மேடை பேச்சிலையும் சிலேடைகள் வந்துட்டு பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம பொதுவாக கவிதையை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு தெரியும், கவிதைகள் வந்துட்டு அதிகபட்சம் வந்துட்டு அப்போ எழுதின மரபு கவிதையிலையும் சரி, இப்போ எழுதக்கூடிய இந்த நவீன கவிதைகள்லையும் சரி, கவிதையை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு உள்ளார்ந்த அர்த்தமாக இருக்கும். மேலாக ஒன்று சொல்லியிருப்பாங்க, நம்ம அப்படி எடுத் அப்படி எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு பொருளாக இருக்கும். இன்னொன்று உள்ளார்ந்து ஏதாவது ஒரு ஒரு பொருளில் சொல்லியிருப்பாங்க, அதை நம்ம எடுத்து பார்த்தோம்னா அது ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நான் அதுக்கு உதாரணத்துக்கு நிறையா கவிதைகள் கூட சொல்லலாம். இப்போ நம்ம சிலபஸ்க்காக பார்க்க வேண்டியதுனால நம்ம சும்மா இதோட பேசிக்காக என்ன அப்படின்றத மட்டும் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டில் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சொல்லோ ஒரு ஒரு சொற்றொடரோ வந்துட்டு இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை வந்துட்டு சிலேடை அணி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. செய்யுள்ளையும் உரைநடையிலையும் மேடை பேச்சிலும் வந்துட்டு இந்த சிலேடைகள் வந்துட்டு அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். இப்போ நமக்கு இந்த பாடத்தில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா பாடல், அந்த பாடலை நம்ம பார்த்துடலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆழிக்கு இணை. ஆழிக்கு இணை அதாவது தமிழ் வந்து தமிழை வந்துட்டு க ஆழினா என்ன, கடல் இல்லையா, அதோட பொருத்தியிருக்காங்க. அதாவது ரெண்டு பொருள், தமிழ் இது வந்துட்டு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு இந்த பாடல் ஒரு பொருள் தரக்கூடியதாகவும், கடல் அப்படின்னு தலைப்பு வச்சு பார்த்தோம்னா அது ஒரு பொருள் தரக்கூடியதாகவும், அந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் பொருந்தக்கூடியதாக இந்த பாடல் வந்து இருக்குது. இப்போ நம்ம பார்த்துடலாம் பாடலை. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தமிழுக்கு பார்த்துடலாம். இப்போ தமிழுக்கு நம்ம பார்க்குறோன்னா முத்தமிழ்னா என்ன, இயல் இசை நாடகம் அப்படின்றது. அப்போ முத்தமிழ் துய்ப்பதால் அப்படின்னா இயல் இசை நாடகம் என தமிழ் வந்துட்டு முத்தமிழாய் வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்தமிழ் துய்ப்பதால், அதாவது தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. அடுத்து முச்சங்கம் கண்டதால். முச்சங்கம்னா என்ன என்னன்னு நமக்கு தெரியும். முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முத்தமிழ் துய்ப்பதால்னா தமிழ் வந்துட்டு இயலிசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியும் அந்த மூன்று தமிழ்களாலும் வளர்ந்தது, வளர்க்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. முச்சங்கம் கண்டதால் அப்படின்னா முதல் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் ஆகிய மூன்று சங்கங்களால் தான் அந்த தமிழ் வந்துட்டு சொல்லுவோம் இல்லையா, மூன்று சங்கம் வச்சு தமிழ் வளர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து மெத்த வணிகலனும் மெத்த வணிகலமும் மேவலால், அதாவது மெத்த வணிகலமும் அப்படின்னா ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு இல்லையா, அதை அந்த ஐம்பெரும் காப்பியங்களை தான் அணிகலன்களாய், அதாவது சொல்லுவோம் இல்லையா, சி சிலம்புனா காற்சிலம்பு, மேகலைனா மணிமேகலை, அதாவது மேகலைனா இடுப்புக்கு அணியக்கூடியது, அந்த மாதிரி இந்த ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க இல்லையா, வளையா இது ஐம்பெரும் காப்பியங்களை சொல்லுவோம் இல்லையா, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு அணிகலனாக சொல்லுவாங்க இல்லையா, இந்த அணிகலன்களை தான் தமிழ் வந்துட்டு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. மெத்த வணிகலம் மேவலாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர்காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேத்தமிழ் ஈண்டு. அதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு கடல் ஆழிக்கு இணை அப்படின்னு அதாவது சங்கப்பலகையில் நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க அப்படின்னா சங்கப்பலகையில் அம அமர்ந்திருந்த, அதாவது பொதுவாகவே சங்க புலவர்களால் தானே தமிழ் வளர் புலவர்களால் தான் தமிழ் வந்துட்டு வளர்த்தெடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதை தான் சொல்லியிருக்காங்க. சங்கப்பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் வந்துட்டு தமிழ் வந்துட்டு காக்கப்பட்டது. இது வந்துட்டு எதுக்கு இணையானது அப்படின்னா கடல் எவ்வளோ பெருசு, கடல்ல கடல் வந்துட்டு எவ்வளோ பெருசோ அந்த மாதிரி அதை விட வந்துட்டு பெருசானது வந்துட்டு இந்த தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட இந்த தமிழ் வந்துட்டு ஆழிக்கு இணை கிடந்த தேதமிழ் ஈண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்னு வச்சு பார்க்குறப்ப நம்ம ஒரு பொருள் புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா. இப்போ இது இதுக்கு வந்துட்டு கடல் அப்படின்னு சொல்லி நம்ம தலைப்பு கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம வேற மாதிரி பார்க்கலாம் அப்படின்றத வந்துட்டு சொல் அடுத்த அடுத்ததில் கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துடலாம். இப்போ முத்தமிழ் துய்ப்பதால் அப்படின்னா கடல் வந்துட்டு முத்து முத் முத்தினை தருகிறது. முத்தமிழ் துய்ப்பதால் முத்தை வந்துட்டு கடல் வந்துட்டு கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முச்சங்கம் கண்டதால், முச்சங்கம் அந்த முச்சங்கம்ன்றது என்ன சொல்கிறாங்கன்னா மூன்று சங்குகள், வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்கினை வந்துட்டு தருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கடல் வந்துட்டு மூன்று வகையான சங்கு, அதாவது என்னென்னா வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து மெத்த வணிகலமும் மேவலால், இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படியாக இருக்கிறது. அதாவது மெத்த வணிகலமும் மேவலால் அப்படின்னா கடலில் வந்துட்டு கடலில் வ பொதுவாகவே அந்த காலத்தில் வந்துட்டு வாணிகம் வந்துட்டு கடல் கடந்து சென்றாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ வன் அந்த வணிக கப்பல்கள் வந்துட்டு அதிகமாக செல்லும்படியாக இந்த கடல் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்த இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. அதாவது இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தன்னோட அலையால சங்கை வந்துட்டு தடுத்து நிறுத்தி காக்கிறது அப்படின்னு. கடல் வந்துட்டு கடல்ல வரும் இல்லையா அலை, ஆஹ் இந்த அலையால ஆஹ் சங்கினை வந்துட்டு அதாவது வெளியே வெளியே போகிற சங்கினை வந்துட்டு தடுத்து நிறுத்தி காக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தமிழும் கடலும் ஒன்று தான். அதாவது ஆழிக்கு இணை தமிழ் இல்லைன்னா தமிழுக்கு இணை ஆழி அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன தலைப்பு வச்சு பார்க்குறோமோ அதுக்கு பொருள் தரக்கூடியதாக வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடோ இரண்டு இரண்டு பொருள்பட வந்துச்சு அப்படின்னா அதை தான் இரட்டுற மொழிதல்னு சொல்கிறோம். அதை தான் வந்துட்டு இதில் இந்த பாடலில் வந்துட்டு கொடுத்து அந் அந்த அடிப்படையில் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கனால இது வந்துட்டு இரட்டுற மொழிதல் அப்படின்ற தலைப்புக்கு கீழே நமக்கு பாடப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இப்போ கீழே சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். துய்ப்பது அப்படின்ற சொல்லுக்கு வந்துட்டு கற்பது இல்லைன்னா தருவது, தருதல் அப்படின்ற பொருள். துய்ப்பது, கற்பது, தருதல். அடுத்து மே மேவலால், மேவலால்னா பொருந்துததா பொருந்துதலால் சாரி பொருந்துதலால் பெறுதலால், அதாவது பொருந்துறதுனால பெறுதல்னால, பொருந்துதலால் பெறுதலால் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கீழே வந்துட்டு ஒரு காலம் மாதிரி டேப்லெட் காலம் மாதிரி பிரித்து கொடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாடல், பாடலில் உள்ள வார்த்தைகளும் அதுக்கப்புறம் வந்துட்டு அது தமிழுக்கும் கடலுக்கும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இப்போ முத்தமிழ் அப்படின்னா இயலிசை நாடகம் ஆகிய முத்தமிழ், இது வந்துட்டு தமிழுக்கு. கடலுக்கு என்னன்னா முத்தினை அமிழ்ந்து எடுத்தல், அதாவது முத் முத்தை வந்துட்டு கடலுக்குள்ளே போய் தானே எடுப்பாங்க, அதுதான் முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். இப்போ முச்சங்கம், முச்சங்கம்னா முதல், இடை, கடை ஆகிய மூன்று சங்கம். இப்போ கடலுக்கு என்ன அப்படின்னா மூன்று வகையான சங்குகள் தருவதால், முன்னாடியே பார்த்தோம் முன்னாடியே பார்த்தோம் இல்லையா அந்த மூன்று சங்குகள். அதுக்கப்புறம் வந்துட்டு மெத்த வணிகலன். இப்போ வந்துட்டு மெத்த கூட்டல் அணிகலன் அப்படின்னு பிரித்தோம் அப்படின்னா மெத்த வணிகலன்னா அது வந்துட்டு கடலுக்கு பொருந்தும். மெத்த கூட்டல் அணிகலன்னா ஐம்பெரும் காப்பியங்களை தான் தமிழுக்கு வந்துட்டு அணிகலன்கள் அணிகலன்களாக கொண்டிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அதுதான் தமிழுக்கு ஐம்பெரும் காப்பியங்கள். கடலுக்கு என்ன அப்படின்னா மிகுதியான வணிக கப்பல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து சங்கத்தவர் காக்க, சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை, இது வந்துட்டு தமிழுக்கும். நீர்நிலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல், இது வந்துட்டு கடலுக்கும் கொடுத்துருக்குறாங்க. இப்படி இந்த டேப்லெட் காலம் வழியாக பார்க்குறப்ப நமக்கு இன்னுமே ஈஸியாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு இந்த ஆழிக்கு இணை அப்படின்னு நம்மளோட பாடப்பகுதியில் கொடுத்துருக்கக்கூடிய பாடலுக்கான பொருள். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.